ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. நான் உங்களுடைய மாற்றுத்திறனாளி வழக்கறிஞர், டாக்டர், பத்திரிகையாளர், சமூக சேவகர் முகமது அனஸ் பேசுகிறேன். மக்கள் ஃபவுண்டேஷன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் சமூக நல அறக்கட்டளையின் மூலமாக கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் பல்வேறு தளங்களில் ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்டு பல்வேறு விதமான பணிகளை நாம் செய்து வருகின்றோம். குறிப்பாக சட்ட உதவிகள், பொருளாதார உதவிகள், அவர்களுக்கு மருத்துவ உதவிகள், அரசு சார்ந்த சலுகைகளை பெற்றுத் தருவது உள்ளிட்ட என்னெல்லாம் முடியுமோ நம்மால் அந்த பணிகள் எல்லாம் முடிந்ததை நாம் இந்த சமூகத்திற்கு நம் கடமையாக நடத்தி செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நம்மளது திட்டங்களில் ஒன்றான ரம்ஜான் மாதத்தில் நோன்பு வைக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் குடும்பங்களுக்கும், விதவைகளா இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கும், திருமணம் செய்யாமல் முதிர்கன்னியா இருக்கக்கூடிய வறுமையில் வாழக்கூடிய குடும்பங்களுக்கும் மற்றும் முதியோர்கள் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய குடும்பங்களுக்கும், ஆதரவற்று வறுமையில் வாழக்கூடிய பல்வேறு விதமான துன்பங்கள் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கும் நாம் தொடர்ந்து பல ஆண்டுகளாக அவர்கள் அந்த விரதம் இருக்கக்கூடிய 30 நாட்களும் நல்ல உணவை உண்டு இருக்க வேண்டும் என்பதற்காக அவங்களுக்கு மளிகை பொருட்கள் நாம் தொடர்ந்து வழங்கி வருகின்றோம். அதன் அடிப்படையிலும் 2025ஆம் ஆண்டு இந்த வருடமும் நாம் அதற்கான பணிகளை துவங்கி இருக்கின்றோம். ஒரு நபருக்கு ஒரு நபரின் ஒரு குடும்பத்துக்கு நம்மளால் இயன்ற 2000 ரூபாய் மதிப்பிலான மளிகை பொருட்களை அவர்களுக்கு வழங்கலாம் என்ற திட்டம் முடிவாயிருக்கின்றது. எனவே நம் சமூக பணிகள் இது அனைத்திற்கும் ஆதரவு கொடுத்த அந்த சமூகம் மற்ற சமூகமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மக்களாகிய தாங்கள் தங்களுடைய சதக்காக்களையும் ஜக்காத்துடைய பணத்தையும் இன்னும் தாங்கள் தர்மம் செய்வதற்காக வைத்திருக்கக்கூடிய அனைத்து பணங்களையும் நம்ம மக்களுக்காக வேண்டி, இந்த ஏழைகளினுடைய சிரிப்பை நாம் காண்பதற்காக வேண்டி அதிகம் அதிகமாக தந்து அருள் புரிய வேண்டும் என்றும், இதன் மூலமாக நாம் இறை பொருத்தத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்மளுடைய அறக்கட்டளையினுடைய வங்கி கணக்கில் மேற்கண்ட பணங்களை மளிகை என்று பெயரிட்டு அனுப்பி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு குடும்பத்துக்கு நாம் 2000 ரூபாய் விலை நிர்ணயம் செய்திருக்கின்றோம். ஒரு ஏழையின் எத்தனை குடும்பத்தை உங்களால் தத்தெடுத்து, எத்தனை நபர்களை நீங்கள் தத்தெடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி, நன்றி. சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹராமை நோக்கி சென்று மீண்டும் ஹலாலை நோக்கி வந்த ஒரு சினிமா நடிகை, பிரபலமானவங்க. குஷி படத்தில் மாத்திரம் கிடையாது, பல படங்களில் அவங்களுடைய நடிப்பே வந்து கவரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இன்றைக்கு ஃபுல்லாக கவர் பண்ணி அந்த தொழிலெல்லாம் வேண்டாம், சில பேர் சொல்கிறாங்க வயசாயிருச்சு, அதனால் மார்க்கெட் இல்லை, ஆகையால் அவங்க வந்து அவங்க பழைய மார்க்கத்துக்கே திரும்பிட்டாங்க அப்படின்ற.
ரொம்ப எமோஷனலா இருக்கு எங்களுக்காக. ரிலாக்ஸ் ஆயிடுறீங்களா ப்ளீஸ்? ஒரு ரிக்வெஸ்ட் பண்றேன் உங்க எல்லார்கிட்ட. ஒண்ணு, நான் ஒரு ஸ்காலர் கிடையாது. ரெண்டாவது, எனக்கு எவ்வளவு தமிழ் பேச வராது.
அப்படிலாம் கிடையாது. அதற்கு பிறகும் நடித்தார்கள்.
பல நாடகங்களில் நடித்தாங்க, பல புரோகிராம்களில் நடித்தாங்க அந்த மும்தாஜுங்கிற நடிகை. ஆனால் அவர்கள் திருமறை குரானை படித்து இஸ்லாத்தை விளங்கி, இன்னும் சொல்ல போனால் நம்ம உங்களுக்கு நிறையா இவங்க சம்மந்தமாக நிறையா வீடியோக்கெல்லாம் நம்ம போட்டிருக்கிறோம், அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதை நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். ஷகீலா அவங்களுக்கும் தாவா கொடுக்குறாங்க பகிரங்கமாக, நேர்காணல்ல. அந்த அளவுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு குரான் ஹதீஸை, சினிமா பாடல்களையும் சினிமா டைலாக்குகளையும் மனனம் செய்து ஒப்புவித்த அதே மும்தாஜினுடைய வாய் குரானையும் ஹதீஸையும் இன்றைக்கு அவங்களுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் என்ன செய்கிறாங்கன்னாக்கா எடுத்து மக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு வந்துவிட்டால் அதற்காக அல்லாஹ் கொடுத்த கண்ணியம் என்ன தெரியுமா? பல ஸ்டேஜுகளில் போய் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சினிமா துறையில் போகாதீங்க, அது ஒரு விபச்சாரத்தினுடைய வாசல். அதுக்குள்ளே போனீங்கன்னாக்க அந்த வாசம் உங்களை இழுத்து உங்களை ஃபுல் அண்ட் ஃபுல் சீரழிக்கக்கூடிய ஒரு துறையாகத்தான் சினிமா துறை இன்றைக்கு மாறி இருக்கிறது என்பதை.
Queen brownie home maker, normal brownie, ragi, சிறுதானிய biscuit, homemade chocolate, tea cake எங்களது புதிய முயற்சியில் சுத்தமான முறையிலும் தரமான முறையிலும் செய்து தரப்படும். ஆர்டரின் பெயரில் ஹோம் டெலிவரியும் செய்யப்படும். தொடர்புக்கு 7305418115 வாட்ஸ்அப் மட்டும்.
மோனிகாங்கிற சகோதரி ஏற்கனவே வந்தாங்க, அந்த வீடியோவையும் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி பல பேர் என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னாக்கா சினிமா துறைக்கு உள்ளே போயிட்டு, இவங்க உள்ளே போயிட்டு பேரளவு முஸ்லீமாக இருந்து மும்தாஜ் அவர்கள் சகோதரி இன்றைக்கு உள்ளே போயிட்டு வெளியில் வந்திருக்கிறாங்க. ஆனால் மோனிகாங்கிற சகோதரி அப்போ அந்த அழகி படத்தை நடிக்கும் போதெல்லாம் அப்போ தான் அவங்க உள்ளே போய் என்ட்ராகிறாங்க. அவங்களுக்கு பல பட வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த சமயத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. அதாவது இந்துவிலிருந்து சினிமா துறையில் இருந்து இஸ்லாத்தை ஏற்றவர்களும் இருக்கிறார்கள். அதே போன்று இஸ்லாத்தில் பேரளவில் இருந்து கொண்டு சினிமா துறையில் போய் வெளியே வந்தவங்களும் இருக்கிறாங்க. ஹிந்தியிலையும் ஒரு நடிகை வந்தாங்க. இப்படி உள்ள நடிகைகள் வரிசையில் மும்தாஜ் அவர்கள் வந்து பிரபலமானவங்க. அவங்க பேசி அழுது ஒரு வீடியோ போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவை பாருங்கள். உண்மையிலேயே சினிமா துறை இப்போ ரூபினா கூபினானா ஒரு பிள்ளையெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்குகள்ல, இஸ்லாத்தை விட்டு விட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு ஆபாசமாக அசிங்கமான வரிகளை பாடிக்கொண்டு இன்றைக்கு இப்போ சினிமா துறையில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்களா இல்லையா, அவங்களுக்கெல்லாம் செருப்படி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த சகோதரிக்கு அல்லாஹ் கொடுத்த கண்ணியம் இருக்கிறதே. ஒரு ஸ்டேஜில்
எனக்கு எவ்வளவு தமிழ் பேச வராது. நீங்க நிறைய பேர் என்ன கத்துக்கிருப்பீங்க, நிறைய பேர் எனக்காக துவா செஞ்சிருப்பீங்க, கரெக்ட் தானே? அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இன்னைக்கு உங்க முன்னாடி நின்னுட்டு இருக்கேன் பாருங்க, இங்க வந்து பேசிட்டு இருக்கேன். அது எவ்வளோ இதுக்கு தப்பு செஞ்ச சரி என் விதியில இருந்தது, அந்த பாவம் எல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு நாலு பேர் சொல்லிட்டாங்க, அழகா இருக்கீங்க, ஓ நாங்க நடிக்க ஆகலாமா, இவங்க எல்லாரும் எப்படி பர்தாவோட இருப்பாங்க, நாங்க ஜீன்ஸ் மினி ஸ்கர்ட். முஸ்லிம்ஸ் எனக்கு கோவமா தான் பாப்பாங்க.
எனக்கு தெரியும் எந்த மதத்துல பிறந்தவங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்குன்னு எனக்கு பார்த்துட்டு இருந்தாங்க. ஹலால் ஃபுட் இருக்காதான் நம்ம அங்க போய் சாப்பிடுறோம். நம்ம உட்கார்ந்து என்ன பண்றோம்? 40 வருஷம் இந்த பொண்ணு என்ன என்ன ஆட்டம் ஆடிட்டு வந்து எனக்கு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, அல்லாஹ் எனக்கு இங்க நிக்க வச்சுட்டாங்க உங்களை எல்லார்கிட்ட பேசுறதுக்கு. சாகுறதுக்கு முன்னாடி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 9 வைஃப் இருந்தாங்க, 9 பொண்டாட்டி இருந்தாங்க வீட்டுல. ஆனா ஒரு பட்டன் உடைஞ்சாலும் அவங்களே அவங்க கையால அதை தைச்சிட்டு இருப்பாங்க அவங்களோட துணி.
ஸோ சில பேர் வந்து உங்கள்ட்ட கேள்வி கேட்க சொல்லியிருக்காங்க. How do you feel about hijab?
நிறைய வாட்டி சில லேடிஸ்க்கு ஹிஜாப் போட்டுட்டு தப்பு பண்றத பார்த்திருக்கேன். நீங்க ஒரு கரெக்டான ஹிஜாப் இல்லைன்னா don't make fun of it. அதை நீங்க எனக்கு கோடிக்கணக்குல பணம் கொடுத்தா கூட இத போயிடுச்சுன்னா நான் என் வாழ்க்கையே போயிடும். அல்ல, நான் இப்போ அந்த பயத்தோடயே சாகணும். ஆமீன்னு சொல்லுங்க ப்ளீஸ். நான் எப்படி வாழ்ந்துட்டு இருந்த ஒரு முஸ்லிம் பெண் அப்படி வாழக்கூடாது. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? காமெடியா இருக்கும் ஆனா சொல்லிக்கிறேன். நான் நமாஸ் படிக்காத நேரத்துல கூட உங்களோட தலையெழுத்து எது மாத்தும்? யாருக்கு பதில் தெரியும் அதுக்கு? அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.
அவங்க என்ன செய்கிறாங்க, நிறைய பேர் என்னை திட்டியிருப்பீங்க, என்னைய பேசியிருப்பீங்க, ஆக அவங்க சொல்லி அழுகிறாங்க. சகோதரி மும்தாஜ் அவர்கள் கண் கலங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் கொடுத்த கண்ணியத்தை பார்த்தீங்களா? கண் தெரியாத ஒரு சகோதரி மும்தாஜினுடைய முன்னால் வந்து திருமறை குர்ஆன் வசனங்களை கிராத்தை நான் ஓதி காட்ட வேண்டும் என்று ஆசைப்படுகிறாரே, அதை பார்த்து அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள்.
ஒரு நெகிழ்வான தருணம். அவங்களுக்கு இரண்டு கண்களும் தெரியாது. மும்தாஜ் முன்னாடி ஓதணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க.
இடையில போய் ஆடிருக்கேன். நான் விம்பிள்டன்லயே ஆடிட்டேனே. ஆனா இந்த கூட்டத்துக்கு முன்னாடி அந்த விம்பிள்டன் எதுவுமே இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எவ்வளோ பெரிய கண்ணியத்தை அல்லாஹ் கொடுத்துருக்குறான். பெரிய ஸ்டேஜில் மும்தாஜ் பாட்டு பாடி 10 பேர் சிரித்து ஆடி 10 பேர் ரசித்து அசிங்கமாக ஆபாசமாக அந்த அளவுக்கு இருந்தவங்க அப்போ அவங்கள வந்து கண்ணியப்படுத்தலல்ல. காசு பணம் தான் கண்ணியமா? பிச்சைக்காரன்ட்ட கூட காசு இருக்குது. காசு பணம் ஒருத்தர் கண்ணியம், அவனை பிச்சைக்காரன் தானே சொல்கிறோம். அப்போ பில்கேட்ஸ்கிட்ட பணம் இருந்தாலும் அவருக்கு கண்ணியம் கிடச்சிருமா? நீங்கள் ஒழுக்கமாக இறையச்சத்தோடு உண்மையாக நேர்மையாக நீங்கள் ஒரு ரூபா இல்லாமல் வாழ்ந்து பாருங்க, அதுதான் கண்ணியம். எதுக்கு பெரும் பெரும் தலைவரை காமராசரையே மதிக்கிறோம், அறிஞர் அண்ணாவையே மதிக்கிறோம், இப்படி காகிதம் இழுத்து பல தலைவர்களை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் ஏன் மதிக்கிறாங்க சொல்லுங்க பார்ப்போம். காசு பணத்தை வச்சா கிடையாது.
ஒருவருடைய வாழ்க்கையில் அவர்கள் வாழ்ந்த முறையை வைத்துத்தான் நமக்கு அவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படும். அப்போ பணத்துக்காக, மரியாதைக்காக, பட்டத்துக்காக, பதவிக்காக இஸ்லாத்தை துறந்து பேரளவில் போய் அங்கே இருந்து கொண்டு நாசர், ராஜிகிரன்லாம் இன்னைக்கு வந்து சினிமாவில் நடிச்சிருக்கிறாங்களா இல்லையா? நடித்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போகக்கூடிய எல்லா வேலைகளையும் அந்த சினிமாக்களில் செய்கிறாங்க. பெண்கள் சொல்லவே தேவையில்லை. படுக்க சொன்னால் படுக்கணும், நிற்க சொன்னால் நிற்கணும், அவுக்க சொன்னால் அவுக்கணும், மூட சொன்னால் மூடணும், திறக்க சொன்னால் திறக்கணும். இப்படித்தான் சினிமா துறை வந்து சீர்கெட்டு கிடக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் சகோதரி மும்தாஜ் அவர்களுடைய முன்னால் கண் தெரியாத ஒரு சகோதரி நான் குர்ஆனுடைய கிராத்தை ஓதி காட்ட வேண்டும் என்று சொல்லி ஓதி காட்டுகிறார்களே, ஸ்டேஜில் அவங்களுக்கு எவ்வளவு மரியாதை, திட்டுன அதே வாயால் துவா செய்கிறாங்களே இஸ்லாமிய மக்கள். இப்படி முஸ்லீமாக இருந்துக்கிட்டு இப்படி இந்த மாதிரி கிளாபர் டான்ஸ் போட்டு ஆடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னவங்கெல்லாம் துவா செய்கிறார்கள். இன்றைக்கு சினிமா துறையை நோக்கி அதுதான் சாதனை என்று நினைத்து கொண்டிருக்கக்கூடிய பல இஸ்லாமியர்களை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு சினிமா துறையில் போகணும், அதில் ஆடணும், பாடணும், அதில் போய் அவார்டு வாங்கணும், மெடல் வாங்கணும், அந்த ஸ்டேஜில் நின்று அவங்களுடைய கையெழுத்தத்தை கைதட்டை வாங்கணும், சால்வை போத்தணும் என்று சொல்லி நீங்கள் திரிந்து அலைந்து கொண்டிருக்கிறீர்களே இந்த அசிங்கமான புழைப்பை நோக்கி, அவர்களுக்கெல்லாம் சகோதரி மும்தாஜ் அவர்களுடைய இந்த அழுகையும் கண்ணீரும் அல்லாஹ் கொடுத்த கண்ணியமும் உங்களுக்கெல்லாம் ஒரு உதாரணம். தயவு செய்து உள்ளேருந்து வெளியே வாங்க. பெயரையே மாற்றிக்கிட்டு போயிடுறாங்க. பெயரையே மாற்றிக்கிட்டு ஜம்சத்துங்கிற பேரை மாற்றி ஆர்யா, ஏன் முஸ்லீம்னு காட்டிக்கிற கூடாதான்? சில பேர் பேரளவில் ஷாருக் கான், சல்மான் கான், அமீர் கான் முஸ்லீம் காட்டிக்கிட்டு மூணு மண்ணு வலிச்சு எடுத்துக்கிட்டு அங்கே போய் கட்டி பிடிச்சிக்கிட்டு முத்தம் கொடுத்துக்கிட்டு பொம்பளையோட கிளாபர் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. பொட்டு வச்சு பூ வச்சு அப்படியே அது ஒரு மார்க்கத்தை சிறுக்கு வைக்கக்கூடிய வேலையில் அங்கே நடக்கும் சினிமாவில். அதே சமயத்தில் ஒழுக்கக்கேடான விஷயங்கள் நடக்கும். அப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு மத்தியில் சகோதரி மும்தாஜ் அவருடைய மீள்பதிவு இது போன்ற சொல்லக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி போகக்கூடிய ஆட்களை வந்து கண்டிப்பாக தடுக்கணும். தடுத்து சுவனத்திற்காக, மறுமைக்காக, அல்லாவிற்காக, ரசூலுக்காக இந்த நீங்கள் வாழ வேண்டும் என்பது இந்த உலக வாழ்க்கை வீணும் விளையாட்டுமே என்று வேறில்லை. சைத்தான் கெட்டதை அழகாக்கி காட்டுவான். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறானா இல்லையா? அப்படி அழகாக்கி காட்டிய விஷயத்திலிருந்து அது அசிங்கம் என்று உடைத்து வெளியே வந்த சகோதரி மும்தாஜருடைய வாழ்க்கை என்பது உங்களை மாற்றும் என்பதற்காகத்தான் இந்த மீள்பதிவை நாம் உங்களுக்கு செய்கிறோம். வாஹிருதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.